காத்திருக்கிறது. வேண்டாம், இந்த தீய பழக்கத்தை விட்டுவிடு. நற்பண்புகளை கடைபிடி. நல்லதோர் முறையில் நாலு நாள் எழுத்துக்களை படி. நற்பண்புகள் தானாக வந்து சேரும். ஏனென்றால் கொற்றவனுக்கு தன் நாட்டில் மட்டுமே பெருமை, கற்றவனுக்கு சென்ற இடத்தெல்லாம் பெருமை. ஈடு இணையில்லாத ஒரு மாபெரும் சொத்து எதுவென்றால் கற்ற கல்விதானடா மகனே ராமு. சொல்வது கேளடா, இந்த தீய பழக்கத்தை விட்டுவிடு.
அப்பா, நீ என்னதான் என்ன திட்டினாலும் சரிப்பா, உன் மேல எனக்கு ரொம்ப பாசம்பா. நீ கருப்பாகிறன்னு சொல்லிட்டு நான் உனக்காக ஓயின் வாங்கி வச்சுக்கிறேன் சிவப்பாவன்.
சிவப்பு அண்ணன் அப்பாவுக்கு ஒயின்னு, அப்ப அம்மாவுக்கு பிரியாணி வாங்கி.
ஆமா ஆமா, எங்க அம்மா என்ன திட்டவே இல்லையாப்பா. எங்க அம்மா எதுவுமே
என்னங்க பிள்ளை இப்படி இருக்கேன்னு என்று நீங்க வந்து என்ன பாருங்க, இங்க பாருங்க, தங்கைங்க இருவர் இருக்காங்க, இங்க வாங்கடி.
அம்மா
இப்போது உங்க அண்ணனுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்தால் அனைத்தும் முடிந்து விடுங்க. அவன் குடிப்பதை நிறுத்தி விடுவான்.
எனக்கு கல்யாணம்லாம் வேணாம். ஓஹோ, தங்கச்சிக்கிறான்னு பால் மாறுறீங்களா? தெரியுது. அடடா, ஒரு நாட்டு இளவரசன் இரண்டு தங்கச்சிக்கிறாங்க, வயதாகி போச்சு, எப்படா திருமணம் செய்யறது? நீங்க மனவேதனை பறங்க எனக்கு தெரியுது.
ஆமாண்டா.
நீ கவலைப்படாதம்மா, தங்கச்சியில நான் காரை சேர்க்கிறேன்,
என்னடா எப்படி?
என்ன சேப்பக்கார
நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஆமா தங்கச்சி, என் பெரிய தங்கச்சி வாட்செல்லம்.
அண்ணா என்னண்ணா
என் பெரிய தங்கச்சி நான் எப்பேற்பட்ட மாப்பிள்ளை கொடுக்க போறேன் தெரியுமா?
யாரண்ணா?
எப்பேற்பட்ட மாப்பிள்ள
ஒயின் ஷாப் சூப்பர்வைசர் கொடுக்க போறேன்.
என்ன தலையை
சூப்பரு.
ஆமா, அவனுக்கு குத்தமுன்னு வச்சுக்க,
தாக்குது?
ஆமா
நம்ம அண்ணிய போனாலும் அப்பா வாங்கிக்கலாம், ஃபுல் வாங்கிக்கலாம்.
லோடு லோடா வீட்டுக்கே வந்துடும்.
ஆமா,
பெரிய தங்கச்சி எனக்கு எந்த நிலைமை, சின்ன தங்கச்சிக்கு
ஏன் என் சின்ன தங்கச்சி எங்க கூட போறேன் தெரியுமா?
என்னையாவது நல்ல மாப்பிள்ளை கொடுப்பியானா?
உன்னம்மா உனக்கு அருமையான மாப்பிள்ளம்மா.
அப்படியா?
உன் மாப்பிள்ளை பார்ல வேலை செய்யலாமா?
பாரலையா?
பார்ல வேலை செய்யற மாப்பிள்ளை தான் உனக்கு கொடுக்க போறேன்.
ஆமா, ஆட்டு போட்டு முட்டை
அப்பதான் போனாதான் நம்ம அண்ணன் சைடிஸ் தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த மாப்பிள்ளையே எனக்கு தேவையில்லண்ணா. நீ எப்பவுமே திருந்த போறதே கிடையாது. திருந்தாத ஜென்மம். உனக்கு புத்தி சொல்றது ஒண்ணுதான், சொல்லாத போறது ஒண்ணுதான்.
அப்பா பணம் கொஞ்சம் வேணும்பா செலவுக்கு.
பணமா? அண்ணா இப்படியே குடிச்சு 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 அழிச்சிட்டு இருந்தனா ரெண்டு தங்கச்சி இருப்பதை மறந்து விட்டாயா?
அதனால தான் கேட்கறேன், உங்ககிட்ட தான் நீங்களா கொடுக்கலாம்.
ஐயோ, எங்க கிட்ட பணம் இல்ல,
சரங்கார் சொல்லிட்டேன், காசு வர இல்லையே.
இல்லையா?
காசு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
முடியாது முடியாது.
அம்மா நீ சொல்லுப்பா காசுமா.
ஒண்ணும் இல்லடா என்கிட்ட.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா என் தாயே அம்மா, டேய் வெயில வெயில அப்புறம் பயன்படும்.
என்னடா என்னடா? ஐயோ
சூப்பர்.
அம்மா நீதாம்மா என் தெய்வம், நீதான் என் தெய்வம்.
என்னடா என்னாச்சு?
நீ ஒரு ஆள் தான் என் மேல ரொம்ப பாசமா இருக்கிற.
ஏன் என்னடா?
ஆமாம்மா, நீ ஒரு ஆள் தான் என் மேல ரொம்ப பாசமா இருக்கிற.
ஏன் என்ன?
அம்மா செலவு எனக்கு காசு இருந்தா கூட அம்மா.
என்கிட்ட ஒண்ணும் இல்லடா.
அம்மா ஒன்னு இல்லைன்னு சொல்லாதம்மா.
சொல்லு.
அப்பா நீ யார் சொல்லுப்பா, காசு கொஞ்சம் கொடுப்பா.
நற்பண்புகளை எதிர்பார்த்து எவ்வளவு வேணும் நாட்டினுடைய முழு சொத்தையும் அர்ப்பணிக்கிறேன். இப்படிப்பட்ட மது போதை அடிமை இருக்கு உனக்கு நெய்ய பைசா கிடையாதுடா.
காசை குடிக்க முடியாதா?
ஏய்
துதி இறங்குனா இறங்குனா கும்பிடணும். ஐயா ஐயா
ஆனா உன் தாலி அறக்கடே.
பதி
ஐயோ அண்ணா, அவன் பேச்சு கேட்காதண்ணா.
குமுறு குமுறு.
ஐயோ அம்மா,
ஆண்டவன் பாருங்க, ஆண்டவன்
நோவுதாவா? ஒண்ணு வாங்கி பாறான்.
காசு கொடுக்க
இருடா, அடிக்காதடா.
ஏன் அம்மா சரியில்லையா?
இருடா இருடா, அடிக்காதடா. பணம் தானே வேணும்.
அவனா பாவம் அம்மா, அம்மா பாவனை அடிக்காத, அம்மாக்கு வலிக்கும். ஐயோ அம்மா,
போடு
அம்மா,
போடு சாவடி. பணம் கேட்டா முதல்ல குத்துடணும்.
ஐயோ அண்ணா வேணாம் அண்ணா.
போடு.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஐயோ அண்ணா அண்ணா டேய் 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 எப்ப
போடுறாப்பா.
வாடா டேய் நல்லவனே, குடும்பத்தை வாய வைக்கிறவனே வாடா டேய்.
டேய் எழுந்துடுறா.
நாய் இல்ல, நாய் இல்ல,
நாய் இல்லையா?
நாய் இல்ல.
நாய் புடுங்குறேன், மெத்த புடுங்குறாங்க. வாடா சேனை பண்ணி
டேய் ராமு எழுந்துடுறா.
இங்க ஓட்டாண்டகன பாரு பாரு, காலை வெட்டிடுவான் பாத்துக்கினேரு.
ஐயோ என்னடா எழுந்துடுறா.
அம்மா
என்னடா விடுடி.
விடுவான் கூட பார்த்து தங்கச்சி
சும்மா போடாம பாரு,
இல்ல என்ன என்ன வாங்க வாடிங்க.
இருடா, வேணாம்டா.
போடு போடு.
ஏய்
திருடா, தங்கச்சிகளை அடிக்காதடா, வாடா.
நாங்க தப்பிச்சுக்கணும் பாரு எப்படியோ. அலாட்டு ஆறுமுகம்.
நீ சரியில்லம்மா.
ஐயா ஐயா,
அண்ணன்
எல்லாரும் அடி, இது எல்லாரும் அடிக்கிறியா? மொப்ப சரியா நின்னுங்கிற மொப்பனை கூப்பிடு.
எங்க அப்பனுக்கு வயசாகி போச்சு பாவண்டா.
டேய் டேய் டேய்,
நாத்துக்கு செத்து போனாடா.
மொப்பனை மட்டும் அடிக்க மாட்டான்.
என்னடா என்னடா என் பிள்ளை கெடுக்குறீங்க?
நான் அங்க பாரு, என்னையே கேள்வி கேட்குறான்.
டேய், நல்லா இருப்பீங்களாடா நீங்க?
ஒருத்தர் டெய்லி வாங்கினது நான் கொடுக்குறேன், உனக்கு போடு.
ஆமாய்யா.
ஒண்ணு இல்லை, இருடா, உனக்கு தேவைப்பணம் அவ்வளவுதானே?
ஆ போ, எத்தா எத்தா
இதுல நிறைய பணம் இருக்குது. நீ எவ்வளவு செலவு பண்ற செலவு பண்ணு.
அம்மா உன் கழுத்துல சாவர சாவரமா தோங்குதுமா.
என்னடா அதெல்லாம் உன் தந்தை வாங்கி கொடுத்துடா.
அது கைது
வேணும்டா,
கைட்டு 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 குடியா
இருடா, அடிக்காத, இருடா.
மொத்தத்தையும் கைட்டு.
மொத்தத்தையும் கை.
ஐயோ, என் ஊர் நாயெல்லாம் போகுது. ஓ வேண்டாமா
அம்மா அது என்னதுமா?
டேய், என்னுடைய கணவர் கட்டிய தாலிடா இது.
தாலியா இருந்தாலும் பரவாயில்ல
அட
அதையும் வாங்கிக்கோ, அதையும்
குடுமா.
பாவி, அட பாவி,
வாங்கிக்கோ,
என்ன
குடி போதில் எது கேட்கணும் தெரியாத கேட்கணும்.
மோ அதெல்லாம் சாதாரணமா தொங்குதுமா குடுமா.
ஏன்னா மண்டாக்கார் கட்டிடா வாங்கி அது வாங்க சாவரம் அதிகமாக
என்
டேய்,
போகுது.
மண்ணாக்கார கட்டிக்குமா குடுமா.
நீ எந்த வழிடா போவீங்க?
அதை வாங்கு.
டேய், என் குடும்பத்தை கெடுத்த பசங்க நல்லா இருப்பீங்களாடா நீங்க?
விடாத, அதான் மெயின்.
யாருண்ணா
டேய் டேய் மம்மி பாவம், மம்மி மம்மி ஓவர் ஃபீலிங்.
வாமா தாடி தாடி தாடி
டேய் டேடி பாவம்டா, வயசானாங்க அடிச்சுக்கு
டேய் போடா, டேய் போடா.
கோடீஸ்வரர் போல மாரி நிற்கிறாரு.
செத்துக்கு போட்டான்னா டேடி என்னடா பண்றது?
அண்ணா, என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாத பேசுங்கிற பாத்துக்கிட்டே இரு.
ஆமா
தாலி என்பது என்ன ஒரு புனிதமானது.
வயிறு பதிச்சாறு. ஏய்
ஜக்காத்தியா வாங்கி கட்டின்னு போக போற பார்த்துன்னு கம்முன்னு இருந்துரு.
ஏய்
என்ன பாக்கெட் சாப்பிடுவா?
இங்க வா, இங்க வா, வாடிங்க.
பாக்கெட்டு
அடிக்காதடா பிள்ளைங்க.
ஐயோ ஐயோ, யார் விட்டு பணம் பார்த்தாடா?
நான்
வயிறு நெக்லஸ் போடுறான்.
அவகட்டணும் அவகட்டணும்
டேய், கூட பிறந்தவா.
வாடிங்க. கைட்டாதுமா கைட்லியா கைட்டா இறங்குடா டேய், வாடா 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 வாடா.
கைட்டா மொத்தம்.
போங்கடா டேய், போங்கடா டேய். அம்மா, காலம் முழுது இப்படியே அடிய உத வாங்கிட்டு வந்தா இருக்கணுமா?
என்னங்க, பிள்ளைக்கு ஒரு திருமணத்தை செய்து வைக்கலாம்.
திருமணமா?
ஆமா
என்னம்மா இது நடக்கிற காரியமா? இது சொல்ல பார்ப்போம். ஏனென்றால் நானும் பல ஏட்டில் படித்திருக்கிறேன். தாயால் திருந்தப்படாதவரெல்லாம் தாரத்தால் திருந்தப்படும் என்று சான்றோடைய வாக்கு.
ஆமாங்க, ஆமா.
நாடு முழுவதும் அறிந்த விஷயம். இளவரசனானவன் குடிகாரன் கூத்திக்கல் என்று அப்படி தெரிந்திருந்த பொழுது பெண் கொடுக்க யாரம்மா முன் வருவார்கள்?
ஏன் இல்லை, நாங்கள் இருக்கிறோம் பெண் கொடுக்கு.
நீங்கள்
நாங்கள் யாரும் தெரியவில்லை.
அண்ணா அண்ணா,
தங்கா தங்கா தங்கா,
என் நிலைமை பார்த்தீர் அண்ணா, என் நிலைமை
விடிந்த பொழுது கதிரவனானவன் எப்படி இருளை கலைத்து ஒளி செய்கிறானோ அதே போல் காலையில் கண் விழித்தவுடன் லட்சுமி கடாட்சமாக இருக்கக்கூடிய திருமுகமானது மஞ்சள் பூசி நெற்றிலே திலகமிட்டு கூந்தலிலே மலர்தலை சூடி பட்டாடைகளை பல உடுத்தி கரத்திலே வளைந்தலை பூட்டி கண்ணெதிரே தோன்றும் பொழுது மகா லட்சுமி வருகிறாள் அப்படி என்று மற்றவர் பேசும் வகையில் மனமானது ஆனந்த பெருக்கெடுத்து ஓடுமே. அந்த தருணம் மாறி என்னம்மா இது அலங்கோலம் அவக்கோலம் இது? ஏதோ இப்படிப்பட்ட நிலையில் கூட உன் மனது மாறிவிட்ட விடாது என்ற ஒரே காரணக்காக ஈண்டெடுத்த தந்தை இடத்தில் உன் மனதில் விரும்பிய காதலனை மணிபுரி நாட்டினுடைய இளவரச திகழக்கூடிய அந்நாட்டு இளவரசரை மனம் முடிக்க வேண்டும் என்றால் தந்தையானவர் ஒப்புக்கொள்ளாத தருணத்தில் மணந்தால் இவரைதான் மணப்பெண் என்று பிடிவாத காரியாக இருந்த நீ அன்று சென்றவள் இன்று தானமா இப்படி வருகிறாய்.
என்னம்மா நடந்தது?
என்ன நடந்தது வாழ்க்கையில் உனது பரிதாப நிலைகள்?
என்னுடைய கணவருக்கு மாரடைப்பால் இறந்து விட்டார் அண்ணா.
ஐயோ பாவம் அம்மா. செய்தியை கேட்ட பின்னும் மனமானது பாறையில் சுக்குநூறாக தெருக்கெடுத்து ஓடுகிறது. நடந்தது மீண்டும் திரும்ப போவது கிடையாது. இருந்த போதிலும் அவசரமாக எந்த விதமான முன் செய்தி அறிவிப்பு இல்லாமல் திடீரென்று வந்திருப்பதற்கு காரணம் என்னம்மா?
வந்திருக்க காரணம் என்ன தெரியுமா மன்னா? இது இருக்கிற மகாராணி இவருடைய மகள் இருக்கிற அல்லவா ரோஜாவை உன்னுடைய மகன் ராமுக்கு மனமுடித்து வைக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறோம்.
அப்பா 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 வாங்க. அண்ணனுக்கு நம்ம தான் பெண் தேடி அழைந்து கொண்டு இருக்கணும்.
சரி,
அப்பா, மகாலட்சுமி நம்ம வீட்டை தேடி வந்திருக்கிறது. அப்பா, அண்ணனுக்கு திருமணம் செய்து வச்சிருங்க.
இங்க என்னத்துக்கு வரப்போ?
ஏய் போ,
போ.
போடா தூரம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, இந்த குடி பழக்கத்தை எதுவுமே அத்தை கிட்ட சொல்லாதீங்க.
என்னங்க
நீங்க தானப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க கல்யாணம் பண்ணி வச்சு அண்ணன் திருந்திருவாருப்பா.
அம்மா, சத்திரியன் என்பது மா மன்னனாக மணிவன் சொல்லும்பொழுது ஒரே ஒரு சிறு பொய் கூட என் நாவினால் வராதே.
1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலாங்க.
அது அப்படி கிடையாது அம்மா. பெண் வீட்டாருக்கும் பிள்ளை வீட்டாருக்கும் 1000 முறை போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை செய்து அதான் சான்றோடைய வாக்கு.
இப்படியா சொல்லுங்க.
ஆனால் ஒன்று, உங்களுடைய வார்த்தைக்கு நான் ஒத்துழைக்கிறேன். ஆனால் என்னை யாரும் மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன் கேட்காத வண்ணம் உங்களுடைய பொறுப்பு.
கேட்க மாட்டாங்க,
அப்பா, நாங்க பாத்துக்கிறோம்ப்பா.
என்னை கேள்வி கேட்டால் சத்தியமாக உண்மையை மட்டுமே தான் பேசுவேன்.
வேண்டாங்க, விடுங்க.
கேட்க மாட்டாங்க.
வாங்க வாங்க.
அப்படித்தானே?
ஆகட்டப்பா, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, எதுவா? ஆஹா, அம்மா தங்கா, கெடுதல் நடந்த வீட்டில் விரைவாக ஒரு நல்லது செய்தி நடக்கும் என்று சான்றோருடைய வாக்கம்மா. இருந்த போதிலும் உன்னால் ஏற்பட்ட பிளவு இப்ப ஒரு மகளால் இந்த இரு குடும்பத்திற்கு உருவாகப் போகிறது. முழு மனதோடு சம்மதம் தெரிவிக்கிறேன். ஆனால் இருந்தாலும் எனது இல்லத்திற்கு வரக்கூடிய மருமகளை காண வேண்டும் அல்லவா?
அப்படியா?
எதா எங்க இருக்கிறார்?
பார்க்க வேண்டுமா? அம்மா அம்மா ஆமா, மாமா எங்க இருக்கிறாரு?
இதோ இங்க இருக்காரு. மாமா மனதார என்னை வாழ்த்துங்க.
ஆஹா, எண்ணம் போல் வாழ்வாயம்மா, எண்ணம் போல் வாழ்வாயாக.
மாமி நீங்க வாழ்த்துங்க.
நீ நல்லா இருப்ப, எழுந்துருமா.
அத்தை
அடாடாடாடாடாடாடா.
ஆமா, இவங்க இருவர் யாரு?
ஏய், யாரா எமகுலாம்
உன்னுடைய நாத்திங்க.
நாத்திகளா இவங்க?
அண்ணி என்ன வாழ்த்துங்க அண்ணி.
அறிமுகப்படுத்து.
வாழ்கம்மா வாழ்க வாழ்க. இவ பேர் என்ன?
அத்தை நீங்களும் வாழ்த்துங்க அத்தை.
நல்லா இருமா, நல்லா இரு.
தளபதியாரே நீங்களும் வாழ்த்து.
வாழ்க வாழ்க.
ஒரு நாட்டின் இளவரசி, பேரரசன் இந்த இடத்த தவ புதல்வி நம்மிடத்தில் அது தகுதியற்றவர்.
ஓ
நீ புறப்படு.
நீங்கள் உரைத்தவாறு ஆகட்டும் அப்பா.
புறப்படு புறப்படு.
பெரியவங்க
ஆமா
அண்ணி என் பேர் அண்ணி, என் பேர் சந்தியா அண்ணி.
உன் பேர் தான் என்ன? சந்தியாவா?
ஆமா
அருமையான பேரு.
அவ யார் அவ? அண்ணி என்னையும் வாழ்த்துங்க.
எங்க எங்க எதை நான் எங்க கைய வைக்கிறது?
இருங்க என்ன பிபி சுகர் இருக்குது, கம்முன்னு உட்காரு.
டேய் இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா இப்போ?
சும்மா ஏன் கேட்காத. இல்லை, அவங்க ஜாக்கி எடுக்கிறாரு அவர் பாட்டு. உடம்பு தான் முடிவு
ஆமா உன்னோட பேர் என்னடி? அண்ணி என்னுடைய பேர் தான் வான்மொழி. வான்மொழியா?
ஆமா அண்ணி.
ஆமா அண்ணி.
ஓ, அருமையான பேரு.
பேரு
அப்படி மாமா அத்தை இத பாருங்க அத்தை.
அது வான்மொழி, இது பொண்ணு மொழி.
அம்மா, அடடடடடடா.
அம்மா
என் இல்லத்திலே விளக்கேற்ற வரக்கூடிய மருமகளுடைய முகத்தை பார்த்தாயா?
பார்த்தாயா?
உடலை அலங்கரிப்பதற்கு புன்னகை தேவையில்லை.
ஆமாங்க.
பெண்ணாக பிறந்து விட்டால் முழுவோடு இருக்கக்கூடிய புன்னகை தான் முக்கியம்.
ஆ
ஆஹா அம்மா, வெகு தூர பயணத்தில் களைப்பாக இருப்பாய்.
ஆமா
ஆகையினால் மகளே, விரைவாக சென்று அந்த வனம் மலர் வனம் அரண்மனை இருக்கக்கூடிய அத்தனை இல்லத்திலும் சுற்றி கேள்வி.
அண்ணி
புறப்படு புறப்படு
ஆகட்டுமா
ஆகட்டும், சுட்டு காட்டுகிறேன் வாங்க.
புறப்படு புறப்படு.
ஆகட்டும்.
போயா போயா போயா.
இருந்தாலும் அம்மா, வார்த்தையால் இருப்பதை விட நமது சம்பிரதாயத்தின் மூலமாக தீட்டினால் பொன்னால் இதுவே நல்ல நேரம்.
ஆமாண்ணா,
ஆகையினால் திருமண தாம்பரத்தை போட்டு மாற்றிக்கொள்ளலாம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
தளபதியாரே, தற்காலிக மன்னர் என்று ஒற்று மூலமாக கேள்விப்பட்டேன்.
ஆ
பெண் வீட்டு சார்பாக முன்னின்று இந்த தாம்பரத்தை மாற்றிக்கொள்ளலாம்.
புரியாது.
பெண் எனது பொன் உனது, பெண் எனது பொன் உனது, பொன் எனது பெண் உனது.
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது.
சரி,
உன் பொண்டாட்டி எந்து, என் பொண்டாட்டி உந்து, என் பொண்டாட்டி உந்து, உன் பொண்டாட்டி எந்து.
நீங்க இருவரும் போய் உணவு உணவு.
இது என்னடா மோரா?
அதான்டா.
ஏ கூடுறா பாலு ஓய்ஸ் கோலியா.
என்ன இங்க செய்துங்கிறாங்க? என்ன நீங்க பரிமாற்றம் செய்துக்கிறீங்க?
சரி, இல்லை நாங்கள் வேணும் பேசுங்க.
என்ன செய்துக்கிறீங்க?
விடு விடு.
ஏய், அவையடக்கம் தேவை.
சரி விடுங்க. ஆகட்டும் ஆகட்டும்.
என்னது ஆகட்டுமா? ஆகட்டும்.
எஸ்.
தளபதியாரே, ஆகையினால் நல்லது ஒரு நற்செயலை வெகு விரைவாக தள்ளி போடுவது நமக்காக அழகல்ல.
மன்னா ஆ
ஆகையினால் வருகிற சுக்கிர வாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையா திருமணம் வச்சுட்டு என்ன
வெள்ளியமான வெளியே கொல்லியோனா வெள்ளியமான.
கிழமை வேணாவா?
ஆஹா வேணாம் வேணாம்.
வெள்ளிக்கிழமை வேணாம். சனிக்கிழமை
சனி போனால் தனியாக போவ, சனிக்கிழமை வேணாம்.
நாள் சரி இல்லையா?
ஆ நாய் படாது பாடு, ஞாயிற்றுக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை வேணாவா?
ஆ ஈ பாட்டு நாள் திங்கக்கிழமை வேணாம்.
திங்கட்கிழமை வேணாவா?
ம் செவ்வாய் அவ்வாய் வாரி முடுவாங்க வேணாம், செவ்வாய்க்கிழமை வேணாம்.
செவ்வாய் வேணாவா? புதன்
புத்துநூறு பாம்பு வெளியே வராது, புதன்கிழமை வேணாம்.
அது வேணாவா? வியாழன்
விசால கசாயம் வேணும், அது வேகமான.
எந்த நாள்ல தான் கல்யாணத்தை வைக்கிறது?
நான் சொல்றேங்க
வாரத்துல இருக்கிறது 7 நாள், 7 நாள் முடிஞ்சு போச்சா எந்த நாள்ல வைக்கிறது?
ஏங்க, எனக்கு தெரியுங்க.
முடிஞ்சு புடுக்குதா நம்மள நான் சொல்றேன் நாள்ல வை கோலாகலமா நடக்க திருவிழா.
எந்த நேரம்? அப்படியா?
ஆமா.
சிறு திரும்பும் பல்குத்த உதவுமாடா?
ஆமா.
சொல்லு பார்க்கலாம்.
மார்கழி மாதம் 16ஆம் நாள் 10:30 12 குளத்த காலத்துல வச்சுக்கலாம். குளத்துல என்ன சௌகரியமா?
ஏய், அவ்வளவு நாள் என்னத்துக்குடா அவன் சொல்றான் பாரு.
ஆ ஏன்
டேய், 8வது நாள் வச்சுக்கலாம்டா.
ஐயோ.
எல்லாருக்கும் 6 அடி தான், ஆனா உனக்கு 16 அடி நோண்ட பள்ளம் நோண்டணும்.
16 அடிக்கு மேலே நோண்டணும். ஆமா,
உன்னை நோண்டதுக்கு கேட்ட அப்புறம் ஜேசிபி தான் நோண்டணும். ஏன் உனக்கு
ஜேசிபி கிடையாதுங்க, இட்டாச்சி.
இட்டாச்சியில் நீ தார் ரோட்ல உன் மேல பஸ் ஏறினா கூட பஸ் தான்டா கௌரவம்.
ஆமா, உண்மைதான்.
சரிங்க.
நல்லதை பேசுங்கடா, நல்லதை வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஏங்க வருகிற சுத்துறவாத்துல கல்யாணம்
ஏய், சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை நல்ல பிரம்ம முகூர்த்தத்துல அழகா கல்யாணம்.
கல்யாணம். ஆமா, வா போலாம், வா போலாம்,
புறப்படு. ஏய், நான் மன்னனா இல்லைன்னா இன்னமா இதுமா அப்படி பொம்மை சுத்துற மாதிரி சுத்துற
வா. அப்ப எல்லாம் சோற்றுங்க, சும்மா வெறுப்பேத்திங்க.
பொம்மாலையா
வாயா மன்னர் வாங்கய்யா, மன்னர்
வாயாவா
போயாடா, பொறுமையா போடா.
சாமியா வாங்க.
அவனு சொல்றேங்க.
இப்ப இல்ல சொல்றது கேளு.
என்னடா இழுத்து கிடக்குற? ம்
கல்யாணத்துக்கு சம்மதம் பேசிட்டேன்.
ஏ
உன் புள்ள விட்டு ஒரு வார்த்தை காட்டியா? உன் புள்ள எங்க தெரியுமாப்பா? அதுக்காகாது நீ சம்மந்தம் பேசிட்ட, உன் பொண்ணு பேச்சு கேட்டுக்கின்னு தண்டனா காட்டானக்கனா காட்டான். பின்ன இது தெரியாத பேச்சுங்கிற.
உண்மைதாண்டா உண்மைதாண்டா.
ஆ
எனது மனைவிய மகள்களும் ஒத்துழைத்த வார்த்தையினால் இதை நான் மெய் மறந்து விட்டேன்.
ஆ
ஏண்டா காது காது வச்சா போல எந்த நேரம் தாசி விடே கதியது கிடக்கும் அந்த எனது
ஆ அந்த காஞ்சினா தேவடியா வீடு எனக்கு தெரியும்.
அபச்சாரம். சிவசிவா சிவசிவா சிவசிவா.
சிவ சிவ கூறா தாங்க போவோம்.
டேய்
ஏன்டா சத்தமா பேசுற? அவங்களுக்கு கேட்டுற போது மெதுவா பேசுறா.
சத்தமா பேசக்கூடாது.
டேய், ஆகையினால் விரைவாக செல்ல வேண்டும்.
ஆ ஆ காஞ்சினா தேவடியா அதான் சொல்லுவான்.
யாருன்னு சொன்ன? வேசி விலைமாதர் போறோம்.
ஆ அதான்
மகன ராம.
அழுத்தின்னு வரோம். வா போலாம் வா.
புறப்படு.